நல்லது தானே. ராமர் மாநாடு நடத்தலையே, யோகிதை இல்லையே. சனாதனத்தில் சொல்லப்படாத கடவுள், வேதங்களில் சொல்லப்படாத கடவுள், தமிழ் கடவுள். இங்கே வந்தால் நீ திராவிடத்தை தான் நீ பின்பற்றி ஆகணும். இங்கே உன் வேலை நடக்காது. உன் ராமன் ராமர் மாநாடு நடத்துறது தானே, உனக்கு தைரியம் இருந்தா ஏன் நடத்தலை? முருக பக்தர்கள் மாநாடு நடத்திட்டோம்னா வேணாங்களே, நானும் கூட கலந்துக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் எச் ராஜா அலகு குத்திக்கிட்டு வரணும், வானதி சீனிவாசன் தீச்சட்டி எடுத்துகிட்டு வரணும், இவர் ந நயினார் நாகேந்திரன் காவடி எடுத்துகிட்டு வரணும், இவர் அண்ணாமலை வந்து கயிறில் அந்த அலகு குத்தி கயிறில் கட்டி தொங்க விட்டு அதில் வரணும். இதெல்லாம் பண்ணாக்கா முருகன் மாநாடுக்கு நானே கலந்துக்கிறேன். உனக்கு தில்லு இருந்தால், தைரியம் இருந்தால், திராணி இருந்ததுன்னா நீ ராமர் இது மாநாடு நடத்தி அதில் கூட்டத்தை சேர்த்தணும். என்னைக்கு நீ முருகன் மாநாடு நடத்திட்டு நீ திராவிட மாடலுக்கு வந்துட்ட, அவ்வளோதான். எங்களுக்கு சப்போர்ட் தானே இருக்கிற. முதல்ல உன் பொண்டாட்டி உன் கூட இருக்காளான்னு பாரு. அடுத்தவன் பொண்டாட்டி ஏன் பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? உனக்கு பொண்டாட்டியே இல்லை, உன்னை விட்டு ஓடி போவோம். உன் கூட யார் இருக்கிறா? நீ ஆம்பளையா என்னங்கிறது அந்த அந்த அளவுக்கு உன் மேலே சந்தேகம் இருக்குது. கூட்டணி சேர்த்துக்கு கூட்டம் ஒருத்தர் வரல. அந்த கூட்டணி உடஞ்சி போட, அந்த கூட்டணி உடஞ்சி போட உனக்கு என்ன போகுது? அந்த கூட்டணி உடஞ்சா கவலைப்பட்டு அந்த கட்சிக்காரன், நீ ஏன் கவலைப்படுற? மதுரை கூட்டத்தில் வந்து பார்த்தாக்க பார்க்கறதுக்கு சந்திக்கிறதுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் போகல, ஒரு தமிழ்நாட்டு கட்சி கூட போகல. அம்போடு போயிடுச்சு. திமுக ஓடி போய் திமுக என்னெல்லாம் விட்டுட்டாங்க, என்னெல்லாம் விட்டுட்டாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு திரும்பி போயிட்டார். ஓ முதல்ல உன உன் கூட சேர்றதுக்கு யாராவது வர்றாங்களான்னு பாரு.
முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி சார்பாக நடைபெறுகிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாடு மூலமாக திமுக ஆட்சியை வீழ்த்திட்டு அதிமுக பாஜக ஆட்சியை கொண்டு வந்துடலான்னு ஒரு முனைப்போட இருக்கிறாங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமியும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லது தானே. ராமர் மாநாடு நடத்தலையே, யோகிதை இல்லையே. சனாதனத்தில் சொல்லப்படாத கடவுள், வேதங்களில் சொல்லப்படாத கடவுள், தமிழ் கடவுள். இங்கே வந்தால் நீ திராவிடத்தை தான் நீ பாரு, இது பண்ண ஆகணும், பின்பற்றி ஆகணும். இங்கே உன் வேலை நடக்காது. உன் ராமன் ராமர் மாநாடு நடத்துறது தானே, உனக்கு தைரியம் இருந்தா ஏன் நடத்தலை? முருக பக்தர்கள் மாநாடு நடத்திட்டோம்னா வேணாங்களே, நானும் கூட கலந்துக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் எச் ராஜா அலகு குத்திக்கிட்டு வரணும், வானதி சீனிவாசன் தீச்சட்டி எடுத்துகிட்டு வரணும், இவர் ந நயினார் நாகேந்திரன் காவடி எடுத்துகிட்டு வரணும், இவர் அண்ணாமலை வந்து கயிறில் அந்த அலகு குத்தி கயிறில் கட்டி தொங்க விட்டு அதில் வரணும், அப்பா இந்த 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 காவடியில் வரணும், அந்த இதில் வரணும். இதெல்லாம் பண்ணாக்கா முருகன் மாநாடுக்கு நானே கலந்துக்கிறேன், நானும் வரேன். இங்கே வந்தால் நீங்கள் முருகனை தான் பேசி ஆகணும். நீ உன் கொள்கையெல்லாம் இங்கே பேச முடியாது. இங்கே வந்து நீ இப்போ முருகன் மாநாட்டை எதுக்கு நடத்துகிற? தமிழ் கடவுளுக்கு நீ ஏன் நடத்துகிற? திருத்தணி இதை தாண்டினாக்கா த முருகனுக்கு கோயிலே கிடையாது. சனாதனத்தில் வடநாட்டில் முருகங்கிற பேரே கிடையாது. காளிதாசன் ஒருத்தன் தான் எழுதியிருக்கான் குமார சம்பவம்னு. அதை தவிர ச அந்த செத்துப்போன மொழி அந்த சமஸ்கிருதத்தில் முருகனை பற்றிய வா இதே கிடையாது. வேதங்களில் அவர் கிடையாது, சிவபெருமானும் கிடையாது.
அந்த கடவுளை நீ ஏன் எடுக்கிற? உனக்கு தில்லு இருந்தால், தைரியம் இருந்தால், திராணி இருந்ததுன்னா நீ ராமர் இது மாநாடு நடத்தி அதில் கூட்டத்தை சேர்த்தணும். என்னைக்கு நீ முருகன் மாநாடு நடத்திட்டு நீ திமுக திராவிட மாடலுக்கு வந்துட்ட, அவ்வளோதான். எங்களுக்கு சப்போர்ட் தானே இருக்கிற.
ஸ்டாலின் அச்சத்தில் இருக்கிறாரு இந்த முருக பக்தர்கள் மாநாடை பார்த்து.
அப்போ அப்படித்தான் சொல்லி தான் இது பண்ணிக்கணும், வேற என்ன பண்ண முடியும்? நான் சொன்னோன்னே பயந்துட்டான் திரும்பில்ல, நான் நல்லா கேட்டுவிட்டேங்க, பயந்து நடுங்கி போயிட்டார்ல, அப்படி பயந்துட்டார். இப்படியெல்லாம் சொல்லிட்டு தனக்கு தானே சுய இன்பம், அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்?
முருகனுக்கு எதிராக இருக்கிறார் ஸ்டாலின்.
ஏன் முருகனுக்கு எதிராக இருக்கிறதா இருந்தாக்கா அவங்க வந்து அத்தனை கோயில்கள்லேயும் வந்து இதெல்லாம் என்ன அது கும்பாபிஷேகம் அது இதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. நீ தானே ராமர் கோயில் கட்டினவன். நீ வந்து ராமருக்கு இது முருகன் மேலே பக்தியாக இருந்தாக்கா டெல்லியில் ஒரு முருகன் கோயில் கட்டம் பார்க்கலாம், தைரியம் இருக்கா உனக்கு?
இந்த அரசியல் எடுபடுமா? முருக பக்தர்கள் மாநாடு மூலமாக அந்த இந்துத்துவ ஓட்டை ஒருங்கிணைத்து ஆட்சியை பிடிக்கலாங்கிற கனவு நிறைவேறுமா?
இப்போ வரும் இந்துத்துவ மாநாடு நடத்துகிறீங்க, அப்போ அதில் வந்து எல்லாத்தையும் சமமாக உட்கார வைப்பீங்களா எப்படி? பிராமணர்களுக்கு ஒரு தனி இடம், சத்திரியர்களுக்கு தனி இடம், வைசியர்களுக்கு தனி இடம், சூத்திரம் வெளியில் நிறுத்துவீங்களா எப்படி? இந்துத்துவ மாநாடுங்கிறீங்களா? அந்த அந்த வகையில் தான் நடத்த போகிறீங்களா? முருகனே வந்து ரெண்டாவது பொண்டாட்டி வந்து பட்டியலினத்தை சேர்ந்த வள்ளி, எப்படி நீங்கள் அதை அந்த வள்ளி இல்லாமல் நடத்துவீங்களா? அப்போ பட்டியலினத்தை சேர்ந்தவங்க கேட்குறேன். அதெல்லாம் இதெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்.
மதுரையை சூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? மதுரைனாலே மீனாட்சி அம்மன் கோயில் தான் இது. மதுரையில் போய் முருகன் மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, எப்படி?
திருப்பரங்குன்றம் இருக்குது, அவ்வளோதான்.
ம்
அந்த சிக்கந்தர் மலையை வந்து கண் வைக்கிறாங்க, மேலே இருக்கிற சிக்கந்தர் மசூதிக்கு மேலே கண் வைக்கிறாங்க. அது ஒரு அது முதல்லயே அதை வந்து ட்ரை பண்ணாங்க, அது எடுபடலை. அதுக்கப்புறம் தான் பகல் தீவிரவாத தாக்குதலுக்கு போனாங்க, அது பேக் ஃபயர் ஆகிடுச்சு. அதனால் அது சரியாக வரல. இந்த சிக்கந்தர் இதை வச்சாவது அதில் நயினார் நாகேந்திரன் சொன்னது ஒரு நல்லா இருந்தது. திமுக ஆரம்பித்த நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் தான் சிக்கந்தர் மசூதியை கட்டினாங்கன்னார். புல்லரிச்சது போச்சு. அவனுடைய வரலாற்று அறிவு அப்படியே புல்லரிக்க வச்சிருச்சு. அப்போ தான் சொன்னாங்க, ஒரு கட்சியில் ஒருத்தன் மென்டலாக இருந்தால் ஏதாவது பதில் சொன்னாங்க, கட்சி பூராவுமே மென்டலாக இருந்தால் எப்படி பதில் சொல்கிறதுன்னாங்க. நான் ஏதோ நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆளாக நினச்சேன். இவ இப்போ அவர் பேசுகிற அறிவுபூர்வமாக பேசுகிறத பார்த்தாக்கா அண்ணாமலையே பிச்சை வாங்கணும் போட்டிருக்கு, அந்த அளவுக்கு பேசுகிறார். ஆக நம்ம எதிர்பார்ப்போம், எச் ராஜா அளவு குத்திக்கிட்டு வருவார், நைனா இவர் அண்ணாமலை வந்து அந்த கைத்தலை கட்டி அந்த இதில் காபடி அந்த மாதிரி எடுப்பார், வானதி சீனிவாசன் தீச்சட்டி எடுத்துக்கிட்டு வருவாங்க, மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டு வந்து அதெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நல்லாயிருக்கும். அதை இந்துத்துவாங்கிற முறையில் வந்து நாலு வர்ணங்களுக்கு பிராமணர்கள் முன்னிடமும் அதெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
இப்போ ஏற்கனவே இப்போ இந்து அறநிலைய சார்பாக முருகன் மாநாடு நடந்திருக்கு, சேகர்பாபு நடத்தியிருக்கிறாரு, தமிழ்நாடு அரசு நடத்தி காட்டியிருக்கு. இப்போது இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்குறீங்க?
அது முருகனுக்காக நடத்துறதுங்க. இது முருகன் பேரை சொல்லிட்டு வயிற்று பொழப்பாக நடத்துறது, ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
ஆ ஈவெண்ட் மேனேஜர்ஸை பொறுத்து இருக்குது. இவங்க நல்ல ஈவெண்ட் மேனேஜர்ஸை பிடிச்சி நல்லா செலவு பண்ணாங்க தான் இவங்களுக்கு கூட்டம் வரும். இல்லாட்டி போனால் கஷ்டம்.
ஆங்கிலம் படிப்பது வந்து ஆங்கிலம் பேசுபவர்கள், ஆங்கிலம் படிப்பவர்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வெக்கப்படுவாங்க அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. ஆங்கிலம் படிக்கிறவங்களாம் வெக்கப்படுவீங்க அப்படிங்கிறாரு. அது எப்படி பார்க்க?
அது கரெக்டு தான். அவருக்கு இங்கிலீஷ் வரல. வால் இருந்த நரி வால் இல்லாமல் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா அப்படின்ச்சு. வாலை வெட்டிவிட்டான் வேடை நரி, வாழை வாலை வெட்டிவிட்டான். இதுக்கு வெளியில் தலை காட்ட முடியல. நரிக்கு வால் இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது. நரி அணிலுக்கெல்லாம் வால் தான் முக்கியம். அதை வச்சு தான் அதுங்களால் எகிற முடியும், ப பறக்க முடியும். அணிலுக்கு வாலை வெட்டிட்டிங்கன்னா உயிர் போனதுக்கு சமயம். அதை வச்சு தான் பேலன்ஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் பூனைகளுக்கும் வால் அந்த வேடம் ஒருத்தன் வந்து அடித்து அடியில் வால் அறுந்து போச்சு. எல்லா நரியும் வந்து கிண்டல் பண்ணிச்சு அதை பார்த்து. உடனே இந்த வால் இல்லாமல் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா, எப்படி இருக்குன்னு தெரியுமான்னு கதையெல்லாம் சொல்லிச்சு. அது மாதிரி இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க?
ஆங்கிலம் படித்தா
அந்த ஆங்கிலம் இவருக்கு தெரியலங்கிறது, ஆங்கிலம் இவருக்கு தெரியலங்கிறதுக்காக ஆங்கிலம் படித்தா வெக்கப்படணுங்கிறாரு. உலகமே வந்து மோடியை பார்த்து சிரிக்குது ஆங்கிலம் தெரியலன்னு. இவர் இங்கே வந்து ஆங்கிலம் தெரிஞ்சால் வெக்கப்படணுங்கிறாரு. கதையை மாற்றி சொல்கிறார். இப்படி சொல்லி தான் காய் காஷ்மீரில் இப்போ இருபத்தஞ்சி பேர் கோணத்துக்கு காரணம் இந்த மாதிரி போய் பேசுறது தான் வந்தது. வேறு வழி இல்லைங்க. அவர் டிப்ரெஷன், டெஸ்பரேஷன். இங்கே வந்தால் திமுக ஒழிக்க, திமுக அழித்து தீர்வேன், திமுக ஒழிக்காமல் விட மாட்டேன். அப்புறம் தமிழில் பேசுவேன். என்னத்துக்கு தமிழில் பேசுகிறேன்? எதுக்காக தமிழில் பேசுகிறேன்? உன் சொந்த தாய்மொழி குஜராத்தி என்னைக்கா பேசியிருக்கியா? ஹிந்தியில் பேசுகிறேன். ஏன் குஜராத்தி பேசினா பிரயோஜனம் இல்லை. விட்டுட்ட, கை விட்டுட்டேன். நீ விட்டுட்ட, மோடியை விட்டார். எதில் லாபம் இருக்குதோ அதை படிக்கணும். உனக்கு இப்போ சொல்கிறேன், நீ ஆங்கிலம் தெரியலன்னா நீங்கள் அடுத்த ஊருக்கு போக முடியாது.
அதையும் அப்படி பார்க்குறீங்க? தாய்மொழி பற்றா பாருங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
தாய்மொழி பற்றுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
அமித்ஷா சொன்னது சரி, அது தாய்மொழி பற்றா பாருங்கன்னு எடப்பாடி சொல்றாரு.
தமிழ் அவர் தாய்மொழி பற்று நீங்கள் சொல்லியிருந்தாக்க நானே அதை ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆங்கிலத்தில் படிப்பதனால தான் நமக்கு வந்து வந்து சுயமாக சிந்திக்கிற சக்தி போயிடுச்சுங்கிறது தான் எங்களுக்கு இருக்கிற எங்களுடைய பாடமே. மூளை வந்து ஒரு தொண்ணூ சொந்த தாய்மொழியில் தான் சிந்திக்கும். ஆக அந்த அந்த அடிப்படையில் பழனிசாமிக்கு நன்றி. ஹிந்தி வேண்டாங்கிறார், ஹிந்திக்கு எதிர்ப்பு போராடுறார். அமித்ஷா தான் சொல்கிறார், ஹிந்தி ஆங்கிலம் கற்றுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, இந்திய பிரயோஜனம் இல்லை, விட்டுருங்க ரெண்டி அப்படிங்கிறார். ஆக இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு வந்துட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. முருகன் மாநாடு நடத்துகிறாங்க, ஹிந்தி படித்தா பிரயோஜனம் இல்லை, ஆங்கிலம் படித்தா பிரயோஜனம் இல்லைன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. திராவிட மாடலுக்கு தான் வந்தாகணும். அமித்ஷாவுக்கு நன்றி. திராவிட இயக்கத்தில் வந்து புதிதாக சேர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள். இதை இதில் ஏதாவது பொழப்பு நடத்திங்க பாருங்கள், பார்க்கலாம்.
நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, இந்த கூட்டணி திமுக கூட்டணி கூடிய சீக்கிரம் உடையும், நாங்க புதிய கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாரு. திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு இல்லை.
முதல்ல உன் பொண்டாட்டி உன் கூட இருக்காளான்னு பாரு. அடுத்தவன் பொண்டாட்டி ஏன் பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற? உனக்கு பொண்டாட்டியே இல்லை, உன்னை விட்டு ஓடி போ. உன் கூட யார் இருக்கிறா? கல்யாணம் உனக்கு நீ ஆம்பளையா என்னங்கிறது அந்த அந்த அளவுக்கு உன் மேலே சந்தேகம் இருக்குது. கூட்டணி சேர்த்து கூட்டம் ஒருத்தர் வரல. அந்த கூட்டணி உடஞ்சி போட, அந்த கூட்டணி உடஞ்சி போட உனக்கு என்ன போகுது? அந்த கூட்டணி உடஞ்சா கவலைப்பட்டு அந்த கட்சிக்காரர், நீ ஏன் கவலைப்படுற?
கூட்டணி உடஞ்சா உனக்கு ஜாலி தானே? அந்த கூட்டணி உடஞ்சி உங்ககிட்ட வர போகிறாங்களா? உனக்கு அந்த யோகிதை இருக்கா? அந்த கூட்டணி உடஞ்சிருச்சு, அவங்க யாராவது உங்ககிட்ட வர்றாங்களா? ரெண்டு தடவை வந்தார் அமித்ஷா. வரும்போதெல்லாம் வந்து அவரை பார்க்கறதுக்கு க்யூவில் நிற்பாங்க. பழனிசாமி, பன்னீர்செல்வம், தி தினகரன் அப்படின்னு வரிச்சா நிற்பாங்க, எல்லாம் வரிச்சா நிற்பாங்க. சந்திக்க முடியாதுன்னு சொல்லுவார். ஒருத்தர் ஹெட்லைன்ஸ் போட தினகரனை சந்திக்கப்பா அமித்ஷா மறுப்பு, பெரிய தெரவு த இதெல்லாம் போட்டீங்க. இந்த தடவை வர்றாரு, பன்னெண்டு மணி வரலும் காத்துக்கிட்டார், பழனிசாமியே வரல. என்னங்கிறாரு? அண்ணாமலை வெளியே அமிச்சான்னு சொல்லி வர்றாங்கிறாரு. க கண்டிஷன் பழனிசாமி போடுறாரு. அமித்ஷா அக்செப்ட் பண்ணுறாரு. வெளியிட்டோன்னா அண்ணாமலை நீக்கிட்டாங்கன்னு பழனிசாமி எங்கே போனாக்கா அண்ணாமலை தான் உட்காந்துருக்காரு. ஏமாற்றிட்டோன்னு நினச்சார். அவர் அந்த பக்கம் போனார். பழனி பழனிசாமி என்ன சொன்னார்? கூட்டணி கிட்டலாம் ஒன்றும் கிடையாது, வேணா நாலு சீட்டு கொடுத்தா வாங்கிறதா வாங்கிக்க, இல்லாட்டி போயிட்டாருன்னு போயிட்டாரு. அடுத்த தடவை வர்றாரு. சந்திக்கிறதுக்கு கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு ஒருத்தன் போகல, ஒரு கட்சியும் போகல. க்யூவில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க பார்க்கறதுக்கு. மதுரை மா கூட்டத்தில் வந்து பார்த்தாக்க பார்க்கறதுக்கு சந்திக்கிறதுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் போகல, ஒரு தமிழ்நாட்டு கட்சி கூட போகல. அம்போன்னு போயிடுச்சு. திமுக ஒழிப்ப திமுக என்னையெல்லாம் விட்டுட்டாங்க, என்னெல்லாம் விட்டுட்டாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு திரும்பி போயிட்டார். ஓ முதல்ல உன உன் கூட சேர்றதுக்கு யாராவது வர்றாங்களான்னு பாரு. அடுத்த வீட்டு ஜன்னல் எது பார்த்துக்கிட்டு இருக்கு, உன் வீட்டை எல்லாம் சோரம் போயிட்டு இருக்குது பாரு, அதை பாரு.
கீழடி விவகாரத்தில் போதுமான அறிவியல் ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மறுத்திருந்தாங்க. இல்லை ஸ்டாலின் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. ஒரு ட்விட்டு போடக்கூட பிரதமருக்கு நேரம் இல்லையா தமிழருடைய வரலாற்றை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெறுது, நாடாளுமன்றத்தெல்லாம் முடக்குவோன்னு சொல்லி போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அது தேவையாப்படலை. தமிழுடைய தொன்மை வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அவங்களுக்கு நாடே நாட்டை பற்றி ஒன்றும் தெரியாது. அவங்க போய் சொல்லி என்ன பண்ணுறது? பாஜக அக்செப்ட் பண்ணலைங்கிறதுக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அவங்க யார் நம்மளை அக்செப்ட் பண்ணுறதுக்கு? உலகம் முழுவதிலும் தெரியும் தமிழுடைய தொன்மை, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போட்டாங்க, சைனாவில் ஒரு இடத்துல இது பண்ணும்போது தமிழ் கல்வெட்டு இருக்குது அங்கே. குப்லாகானுடைய ஆட்சியில் வந்த இது இது யாரோ ஒரு செட்டி வந்து இது பண்ணியிருக்காருன்னு ஒரு கல்வெட்டு சைனாவில் இருக்குது. உலகம் முழுவதிலும் அதிகமான கல்வெட்டுகள் க கிடைக்கப்பட்ட மொழி வந்து தமிழ் மொழி, தெரியுமில்ல உங்களுக்கு? உலகம் முழுவதிலையும். அப்படி இருக்கும்போது அந்த தமிழுடைய தொன்மை உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இவங்க யார் அதை சொல்கிறதுக்கு? தமிழருடைய தொன்மை இவங்க சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. டாலமி, பிளினி போன்றவர்கள்லாம் எழுதியிருக்காங்க. பல நூல்கள் இருக்குது, பல ஆதாரங்கள் இருக்குது, பல கல்வெட்டுகள் இருக்குது, பல சான்றுகள் இருக்குது, பல கோயில்கள் இருக்குன்னா, பல க கட்டடங்கள் இருக்கின்றன.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வந்து நல்வரவுன்னு தமிழில் போட்டிருக்கான், மலேசியா ஏர்போர்ட்டில் த நல்வரவுன்னு போட்டிருக்கான், மொரிஷியஸ் ஏர்போர்ட்டில் நல்வரவுன்னு போட்டிருக்கான். ஒரு ஜப்பானில் இருக்கிற ஒரு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இதில் வந்து திருக்குறளை எழுதி வச்சுருக்காங்க. இஸ்ரேலில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ம மொழிகள்லாம் வந்து கல்வெட்டு போ பதிச்சிருக்காங்க. அதில் இந்திய மொழிகளில் வந்து தமிழ் மாத்திரம்தான் இருக்குது, வேறு எந்த மொழியும் கிடையாது. அந்த அளவுக்கு தமிழுடைய தொன்மை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த பானிபூரி விற்கிற ஆசாமிகளுக்கு தெரியலங்கிறதுக்காக எதுக்காக கவலைப்படணும்?
இந்த அறிவியல் பூர்வமான ஆதாரம்னு சொல்லி அந்த அதிகாரியே
தேவை அது கே அது கேட்குறத நான் அக்செப்ட் பண்ணுறேன்.
அந்த அதிகாரியே இடமாற்றம் பண்றதுலாம் எப்படி?
அதை கா கார்பன் ஸ்டடியெல்லாம் பண்ணணும், பண்ணி தான் சொல்லணும். கீழடி வந்து உங்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு ஆதாரம், அவ்வளோதான். ஏற்கனவே வந்து க கல்லணை கட்டி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி ராஜராஜ சோழன் கட்டியிருக்கிற அந்த க நாமளே ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன், நான் நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். முந்நூற்றி ஐம்பது டன் எடையுள்ள ஒரு கல்லை மேலே எப்படி அந்த காலத்தில் ஏற்றிக்கிட்டு போனாங்கிற கேள்வி இருக்குது. செல்வகுமார்ங்கிற ஒரு பொறியியல் துறை வந்து இப்படி தான் ஏற்றி இருப்பான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உலகம் முழுவதும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அது எப்படி அதை கட்டி இருப்பான். தாஜ்மஹாலை அழகுக்கு பார்க்குறாங்க. கட்டடக்கலையினுடைய நிபுணத்துவத்தை பார்த்து பார்த்து வியக்கிறது வந்து தஞ்சாவூர் கோயில். இன்றைக்கி நேத்தாங்க அது நடக்குது. மகாபலிபுரத்தை வந்து நாகசாமிங்கிற ஒரு ஆசாமி வந்து ராஜசிம்மம் கட்டத்தில் எழுதி வச்சுட்டு போயிட்டான்ல அந்த ஆள். அது எதிர்பாராத விதமாக நான் வந்து ஒரு தஞ்சாவூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது, ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐரோப்பிய மாது என்னோட ட்ராவல் பண்ணாங்க. அந்த ஃபஸ்ட் கிளாஸ் கூப்பே. அதில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து இந்த தஞ்சாவூர் தட்டு போன்ற அந்த இதெல்லாம் விற்கிறவர். அவர் வந்து அந்த ஐரோப்பிய மாதை பார்த்து தன்னுடைய வியாபாரத்தை காட்டுறதுக்காக இதை வாங்கிக்கிறீங்களா அதை வாங்கிக்கிறீங்களா பேசும்போது நான் பக்கத்தில் உட்காந்துட்டு பா பார்த்துக்கிட்டு அந்த அம்மா பேசுனதில் சில தமிழ் வரலாற்றை பற்றி ஏதோ சொன்ன மாதிரிலாம் தெரிஞ்சுது. தஞ்சாவூர் தட்டை பற்றி ஏதோ அவங்க வந்து சொன்ன விமர்சனம், உங்களுக்கு தமிழில் ஏதாவது இது இருக்குதானு அப்போ அந்த மாதிரி சொல்லிச்சு. அதை பேச்சு வாக்கில் அப்புறம் புரிஞ்சுது, அவங்க வந்து மெர்லின் ஹிர்ஷுங்கிற டிராவிடியன் ஹிஸ்டோரியனுங்கிறது எனக்கு தெரியுது. அவ அவங்க தான் அதுன்னு தெரிஞ்சுது. அப்போ நான் வந்து சில விஷயங்கள் நான் பேசிக்கிட்டு வந்தேன். பேசிக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு என்னை பற்றி ஒரு சந்தேகம் வந்தது. நீ எந்த வகையில் ஹிஸ்ட்ரியில் சம்மந்தப்பட்டிருக்கேன்னாங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீ என்ன டாக்டர்னு, டாக்டராக இருந்து உனக்கு இவ்வளோ தெரியுதான்னு சொல்லிட்டு பேச்சு அப்படியே போயிட்டு இருந்தது. போயிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இந்த மகாபலிபுரம் வந்து ராஜசிம்மனால் கட்டப்பட்டது, ம மகேந்திர பரவ பல்லவன் இல்லை. ராஜசிம்மன் வந்து மகேந்திர பல்லவனுடைய மூன்றாவது தலைமுறை பேரன். அவன் இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் கட்டப்பட்டதுன்னு சொல்லி இது பண்ணுறாங்களே, அது எப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. மகாபலிபுரத்தில் நீ என்ன நல்லா பார்க்குற அப்படின்னு. இப்போ இப்போ கேட்டால் வெண்ண உருண்டை பார்க்குறேன்னுவாங்க. நம்ம நாலேஜ் அவ்வளோதான். நான் சொல்ல ம மகிஷாசுரமர்த்தினி அந்த இதை பார்க்குறோம். அதுக்கடுத்து அப்படி வந்து கோவர்த்தனகிரியை கையில் தூக்கிக்கிட்டு கிருஷ்ணன் இருக்கிறது அந்த குகை. அதுக்கடுத்து அப்படியே அர்ஜுனன் தபஸ். இது மூணையும் நம்ம பெருசாக பார்ப்போம். அது மூணுலேயும் உனக்கு என்ன புரிஞ்சுதுன்னாங்க. மூணையும் தொடர்பு படுத்தி பார்க்க முடியுமான்னாங்க. புரியலன்னு.
புலிகேசி படை எடுத்துக்கிட்டு வரப்போகிறான், மக்கள் ஆபத்தில் இருக்கிறாங்க, பயப்படாதீங்க. எப்படி மகிஷனுங்கிற ஒரு அசுரனை வந்து மகிஷாசுர மர்தினி வந்து சூலாயுதத்தில் குத்தி கொன்னாலும் அது மாதிரி புலிகேசியை நான் கொல்லுவேன் அப்படின்னு ஒரு சிற்பங்களை உருவாக்குறான். அது அந்த நேரத்தில் எந்த பாதிப்பும் வராமல் எப்படி கோவர்தனகிரியை வச்சு மலையில் வந்து மக்கள் பாதிக்கப்படாமல் கிருஷ்ணன் காப்பாற்றினாலும் அது மாதிரி புலிகேசினால் வர்ற சேதங்களை எல்லாம் இருந்து உங்களை காப்பாற்று கிருஷ்ணன் மாதிரி நான் நின்று காப்பாற்றுவேன், உங்களை பாதுகாக்கிறதுக்காக நான் சிவபெருமான்கிட்ட வேண்டிய ஆயுதங்களை வாங்கி வருவேன்னு சொல்லி தான் அவன் செதுக்கினான். புலிகேசி படை எடுத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி செதுக்கின சிற்பங்கள் அதெல்லாம். அதை போய் மகேந்திர பல்லவன் கட்டில் ராஜசிம்மன் கட்டினான்னாக்கா என்ன பார்த்தோம் அப்படின்னு. அந்த ஆளுக்கு நாலேஜ் இல்லை. அந்த ஆள் வந்து த தமிழ் வரலாற்றை வந்து மா மாற்றிய. இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா ராஜசிம்மன் கட்டினதாக தான் இருக்குது, தொழில்துறை கொடுத்துருக்கு. அதனால் அந்த வரலாற்றை மறைக்க முடியாது. வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதனால் இவங்க வந்து மறைக்கிறதுனால வந்து தமிழுடைய தொன்மை மா மாறி போயிடாது. இவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது. அது நியூசிலாந்தில் இருக்குதுங்க, மியூசியத்தில் ஒரு கப்பலோட மணி இருக்குது, இவ்வளோ பெரிய மணி, இவ்வளோ பெருசு. அதில் அழகான தமிழில் முகமது வக்கூசனுடைய கப்பலுடைய மணி, கேப்டன் குக்குங்கிறவன் தான் நியூசிலாண்டையும் ஆஸ்திரேலியாவும் கண்டுபிடிச்சான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் போகிறதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்காரன் போய் அங்கே கப்பலில் கவுந்துரு, அந்த அந்த மணி அங்கே கிடச்சிருக்கு. ஆஸ்திரேலியா இன மக்கள் மூரா இனம், அவங்க பேச்சு நடவடிக்கை பாவனைகள் அத்தனையுமே தமிழாக இருக்குது. ஆப்கானிஸ்தானில் வந்து புஷ்டு, அது ஒரு பாகிஸ்தானில் புஷ்டுன்னு ஒரு மொழி பேசுகிறாங்க, முழுக்க முழுக்க தமிழ். ஆப்கானிஸ்தானில் தான் அவங்க இருக்காங்க, முழுக்க முழுக்க தமிழ். தமிழுடைய தொன்மை எல்லாம் உலகத்துக்கே தெரிஞ்சு. நீ இந்த பானிபூரி விற்கிற ரெண்டு சேட்டு பசங்களுக்கு தெரியலங்கிறதுக்காக நீ ஏன் கவலைப்படுறங்கிறது தான் என் கேள்வி. அவங்க அவங்க ஆனால் அந்த அதில் ஒரு நியாயத்தை நான் பார்க்குறேன். அந்த கார்பன் ஸ்டடியெல்லாம் நீங்கள் முடிங்க. இப்போ சிந்துவெளி நாகரிகத்தை எப்படி நம்ம திராவிட நாகரிகம்னு எப்படி அக்செப்ட் ஆச்சு? ஆஸ்லோ பார்ப்போலாங்கிற ஸ்வீடன் நாட்டு வரலாற்று அறிஞரும் ஃபாதர் ஹேராஸும் கார்பன் ஸ்டடி பண்ணி இது பண்ணாங்க, டீசைஃபர் பண்ணாங்க, கன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த அந்த மீன் இது வந்து விண்மீனுங்கிறது தான் தமிழ் வார்த்தையை தான் அதை அந்த மீன் முத்திரை வந்து காட்டுதுன்னு சொல்லி எல்லா எழுத்துக்களும் அந்த சித்திர எழுத்துக்கள் பூராமே தமிழ் தான் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சிந்துவெளி நாகரிகம் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு பழமையானது. அன்றைக்கே தமிழ் எழுத்தோடு இருந்திருக்குது, எழுத்தோடு இருந்திருக்கு. தொல்காப்பியம் த ஐந்தாயிரம் வருஷம் பழமையானது. இலக்கணம் வந்துருச்சு. இலக்கணம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி இலக்கியம் இருந்திருக்கணும். இவ்வளோ பழமை. இது வந்து அதை இந்த பானிபூரி விற்கிற ரெண்டு சேட்டு பசங்களுக்கு தெரியலன்னு கேட்க போகிறீங்களா? எனக்கு அதான் தான் புரிஞ்சுக்க முடியும்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு எனக்கு நன்றி சார்.